புத்தாண்டு அப்படின்னும் போது மனசெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குல்ல. புதுசு புதுசு புதுசான கருத்துக்கள், உணர்வுகள் இதெல்லாம் தோன்றி மலர் மாதிரி மலருது இல்லை. வாழ்க்கையும் ஒரு ஒருத்தருக்கும் அப்படி தான், மலர்ச்சோலை மாதிரி தான் வாழ்க்கை அப்படின்ற பூக்கள் பூக்கும்போது மகிழ்ச்சி அப்படின்ற சோலையில் நம்மளாம் உலாத்திக்கிட்டே இருக்கோம். இந்த இதெல்லாம் உலாத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னும்போது ஒரு தேடல்னு ஒன்று இருக்கணும் நமக்கு. தேடல் இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. அடுத்தது என்னது, அடுத்தது என்னது, அடுத்தது என்னது அப்படின்ற மாதிரி போய்க்கிட்டே இருக்கணும். ஒன்றுலேயே செக்கு மாடு மாதிரி சுற்றிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ புதுசு புதுசு புதுசாக சொல் புதிது, பொருள் புதிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி வாழ்க்கை அப்படின்றதும் புதுசு புதுசான ஒரு விடியலை தேடி நம்ம வந்து போய்க்கிட்டே இருக்கணும். இதுக்கு கல்வி, செல்வம், வீரம்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் அதை செயல்படுத்தணும் அப்படின்னும் போது ரொம்ப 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 பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திக்க வேண்டியது இருக்குது. மனதில் உறுதி வேண்டும். அது என்றைக்கும் நமக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்குமே வந்து எதுலையுமே நம்ம விடுபட்டு போகிறதுக்கான வழி இருக்குது. மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம், அவ்வளோதான். இப்போ ஒரு மலை சாஞ்சு போச்சு, அது கல், அதிலிருந்து சிலை வடிக்கலாம். அது யார் கையில் இருக்குது? சிற்பியோட கையில் இருக்குது. சிற்பிக்கு ஒரு பாறையை பார்க்கும்போதே தெரியுமோ, இதில் நல்ல சிற்பம் வரும், இதில் விநாயகர் சிற்பம் வரும், இதில் கடற்கரை சிற்பங்கள் நல்லா செதுக்கலாம் அப்படின்றதுக்கு என்ன அடிப்படை காரணம் அப்படின்னும் போது அவருடைய மனசில் பதிஞ்சிருக்கிற அந்த கற்பனை படிமம் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, அது வந்து படிஞ்சிருக்கு. அது வெளிவரும்போது என்ன ஆகுது, அவருடைய கற்பனை, உணர்ச்சி, அப்புறம் சிந்தனை, அறிவு, எதை எங்கே வைக்கணும், எதை எந்த பக்கம் வைக்கணும், எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல. அதுக்குன்னு ஒரு சாஸ்திரம் இருக்கும்ல, சிற்ப சாஸ்திரம். அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த சிற்பி சிலையை செதுக்க முடியும். அப்போது ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்றும் நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. மலை சாஞ்சு போச்சு அப்படின்னா அது சிலையாக இருக்குது. அதே மாதிரி மலர் சாஞ்சு போச்சு, புயல் அடிச்சுது, எல்லாம் மலர் கொடிகள்லாம் அப்படியே சாஞ்சு போச்சு, போகலாம், நேராக போகலாம், மலரை பறிக்கலாம், மாலை கட்டலாம், விற்கலாம், சரிங்களா? அப்போது மலர் வந்து சரமாகும், மலர் சரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்ல, அது மாதிரி. அதே மாதிரி நடக்கிற பாதை இருக்குல்ல, அது நல்லா அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கும். திடீர்னு மாறி போயிடுது, மேடு பள்ளம் அப்படின்னு வருது. அப்போ வரும்போது என்ன பண்ணணும், அதை சரி பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம நடந்து போகிற பாதையாச்சே, அதனால். அப்போது அந்த நடை மாறும்போது அதே வந்து ஒரு கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குது. இப்போ பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த பரதநாட்டியத்தில் எத்தனை பாவங்கள் இருக்குல்ல, இது தமிழில் சொல்லுவாங்க நவரசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இலக்கணத்தில் எண் வகை மெய்ப்பாடுகள் அப்படின்னு வரும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் 4 பிரிவாக பிரிச்சுக்கிட்டே போகலாம், 32 வகைன்னு வருமே. அது மாதிரி தான் அந்த கலை அப்படின்ற ஒரு சொல்லு பரதநாட்டியத்தில் எத்தனை வகையாக இருக்குது, அதாவது சாஸ்திரங்கள் எப்படி கலையை பற்றி சொல்லியிருக்கு அப்படின்றத நம்ம யோசித்து பார்க்குறோம். அது மாதிரி இயற்கையாக இருக்கிற ஒவ்வொன்றும் மாறும்போதும் ஒரு நமக்கு வேறு பயனை தருது. அதே மாதிரி தான் வாழ்க்கை அப்படின்றதும் கிளை கிளையாக பிரிஞ்சு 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 பார்க்கும்போது நிறைய நமக்கு பயன்பாடுகளை நம்ம தான் ஏற்படுத்திக்கணும். அதாக வரும் அப்படின்லாம் நம்ம நினச்சே பார்க்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் 3 காலங்களை நம்ம வச்சுருக்கோமே. அப்போ கடந்த காலத்தையே பற்றி யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. அப்போ அன்னைக்கு அப்படி இருந்ததே, அது மாதிரி இன்னைக்கு இப்படி இல்லையே அப்படின்னுலாம் யோசிக்கக்கூடாது. அது நடந்து வந்த பாதை, அவ்வளோதான். நம்ம யோசிக்கிறோம், எப்பவுமே நடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாதுப்பா, திரும்பி பார்க்கணும் அப்படின்றோம். நல்லது நடந்திருக்கு அப்படின்னும் போது அதை திரும்பி பார்த்து அதனுடைய பயன்பாடை அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லலாம். ஆனால் நம்ம நடந்து வந்த பாதையே கல்லும் முள்ளுமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை திரும்பி பார்த்து என்ன பயன்? அதனால் மற்றவங்களுக்கு சொல்கிறதுனால என்ன பயன்? ஒன்றுமே கிடையாது. அடுத்தது நடந்து பார்க்க போகிறோம், அது நல்லா இருக்கணும், செம்மையாக இருக்கணும், ஒளிமயமானதாக வாழ்க்கை அமையணும் அப்படின்றத பார்க்கணும். அதனால தானே சொல்கிறாங்க ஒளிமயமான எதிர்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாள் விடியும் போதும் இப்போ சித்திரை வந்திருக்கு, எத்தனை பேர் போய் ஜோசியம் பார்த்துருப்பாங்க, எத்தனை பேர் ராசி பலன் பார்த்துருப்பாங்க. அது மாதிரி ஏன் பார்க்குறாங்க? ஒரு நம்பிக்கை இருக்குது, எடுத்ததுக்கெல்லாம் அப்படின்னும் போது நல்லது நடக்கணும், எடுத்ததெல்லாம் நலமாக முடியணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நல்லதே நினைக்கும் போது நமக்கு நல்லது நடக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கை, அதனோட தான் நடக்குது. அப்போ நம்பிக்கை அப்படின்ற ஒரு சொல்லு தான் நமக்கு திறவுகோலாக அமையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். புதிய பாதை, புதிய பாதை, புதிய பாதைன்னு நம்ம சொல்கிறோமே, அதை நம்ம போட்டுக்கிற பாதை தான். கல்லும் முள்ளும் நிறைஞ்சது போய் பாதைன்னு போட முடியாது. முதல்ல இடம் தெரியாமல் வழி தெரியாமல் போயிட்டு ஒரு இடத்துல அப்புறமா திருப்பி யோசிக்கிறதுல பயனே கிடையாது. நடந்து முடிந்த கதை அதை அப்படியே போட்டுடணும். அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கணும். அதை நீங்கள் சிலந்தியை பார்த்துருப்பீங்க. ஒரு அரசன் வந்து அப்படியே உட்காந்துட்டு நிறைய 7 வாட்டி படையெடுத்து போவான், தோற்று போயிடுவான். அப்போ பார்த்துட்டே இருப்பான். அந்த வீட்டு சுவரில் சிலந்தி வீடு கட்டிக்கிட்டே இருக்கும். அது கலைஞ்சிடும், கீழே அறுந்து விழுந்துடும். திருப்பி அது கூடு கட்ட ஆரம்பிக்கும், திருப்பி அது அறுந்து விழுந்துடும், கூடு கட்ட ஆரம்பிக்கும். பல முறை அந்த கூடு கட்டும் போதெல்லாம் அது அறுந்து கீழே விழுந்துடும். ஆனால் அந்த சிலந்தி வந்து அதை கட்டாமல் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை அந்த அரசனுக்கு தெரியுது. எப்படியும் அது கூடு கட்ட தான் போகுது, சிலந்தி வலை பின்ன தான் போகுது அப்படின்னு அவன் யோசிக்கிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலந்தி வலை அழகாக கட்டி பின்னி முடிச்சிடுது. அதுக்கப்புறம் அதில் போய் இருக்கு. அப்போ உடனே அந்த மன்னனுக்கு தோணுது, சே தோல்வின்றது பெரிய விஷயமே கிடையாது போல இருக்கு, நம்ம மீண்டும் படையெடுக்கலாம் அப்படின்ட்டு மீண்டும் படையெடுத்து போகிறோம். அந்த முறை வந்து 8வது வாட்டி இப்போ வெற்றி கிடைக்குது. ஏன் நம்மெல்லாம் வரலாற்றில் படிச்சிருக்கிறோமே, கஜினி முகமது, கோரி முகமதுலாம் இந்தியாவை சூறையாடிட்டு போகிறதுக்காக எத்தனை வாட்டி படையெடுத்திருக்காங்க அப்படின்றது. அதே மாதிரி ஆங்கிலேயர் எவ்வளோலாம் கொள்ளை அடிச்சுக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்றது தெரியுதுல்ல. அதிலிருந்து என்ன அப்படின்னு சொன்னால், மேலும் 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 துவண்டு போயிடக்கூடாது, நம்ம மேலும் மேலும் பாடுபடணும், முயற்சி எடுக்கணும் அப்படின்றது தான் இதனுடைய வாயிலாக நம்மலாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுலேயும் முதியோர்கள் இப்போ இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லும்போது பெரியவங்களும் அன்னைக்கு செய்த அவங்க அந்த சாதனை அப்படின்னும் போது இன்னைக்கு நம்மளால் செய்ய முடியுமா? முடியும். ஏன்னா சொன்னாங்கல்ல, வரும் நாளை மனிதன் 7 உலகையும் ஆளப்போகிறான் அப்படின்னு சொன்னாங்க. இளைஞர்கள் கையில் தான் உலகமே இருக்குது. எப்படி சிற்பியோட கையில் உளி இருக்கும்போது அந்த கல்லோட உறவாடும் போது சிற்பம் உருவாகுதோ, அது மாதிரி இளைஞர்கள் எடுக்கிற ஒவ்வொரு நன்னம்பிக்கை முனையின் வாஸ்கோடகாமா சுற்றி வந்தார, அது மாதிரி நன்னம்பிக்கை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நானும் போவேன், நானும் போவேன், நானும் முன்னேறுவேன், நானும் அந்த முயற்சி தானே இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. விண்வெளியிலேயே செடி வளர்க்கலாம், பயிர் வளர்க்கலாம், விவசாயம் பண்ணலான்ற அளவுக்கு தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்கன்னா, அறிவு திறன், அறிவு மேம்பாடு, கல்வியோட உயர்வு அப்படின்ற எல்லாத்தை விட நம்பிக்கை ஒன்று தான். அவங்க கீழே விழுந்திருந்தா என்ன இருக்குன்னு யோசிச்சிருப்பாங்களா? ஆனாலும் என்ன இருந்தது, நம்பிக்கை இருந்தது. அப்புறமா போட்டாங்க, வந்தாங்க, அவங்க வீட்டில் இருக்கிற செல்ல பிராணி நாய் கூட விளையாடினாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு. அதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னது? ஒரு தைரியம். புதுசாக நமக்கு கிடைக்கும், புதுசாக நமக்கு கிடைக்கும் அப்படின்ற அந்த புதிய விடியலை தேடி தேடி தான் ஒவ்வொருத்தரும் வந்து பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்படி மின்மினி பூச்சி வந்து அடுத்ததுக்கு ஒளி தருதோ, அதே மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா அந்த தன்னம்பிக்கையை இருக்கணும், புதிய விடியலை தேடி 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 போய்கிட்டே இருக்கணும். அப்போ எல்லாம் புதிய விடியலை தேடி போகும்போது நமக்கு கல்வி, செல்வம், வீரம் இதெல்லாமே வந்து தானாக வரும். பள்ளியில் படிக்கிறது ஒரு பாதி சொன்னாங்கல்ல, புத்தக அறிவு ஒரு பகுதி தான். இன்றைக்கி வந்து அனுபவ பாடன்றது தான் ரொம்ப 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 பெருசு. நமக்கு முன்னோர்கள், அறிவாளிகள், சான்றோர்கள்லாம் வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் போய் கல்லூரியிலலாம் படித்து பட்டம் வாங்கினவங்களாம் கிடையாது. இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போகிறது கூட நடந்து தான் போய் கல்வி கட்டுறாங்க.
படித்ததினால் அறிவு பெற்றோர் கொஞ்சம் பேர் தான், படிக்காத மேதைகள் தான் இந்த உலகத்தில் அதிகன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம புதிய பாதையை வகுத்து ஒவ்வொரு நாளும் புதிய விடியலை தேடி பயணம் செய்யலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.